எவ்வளவு படித்தாலும் நமக்கு அது மறந்துவிடும். மனத்தின் வலிமை என்பது என்ன? மனத்தின் பலவீனம் என்பது என்ன? ஊக்கமுடையே ஊக்கமுடைமையே மனதின் வலிமையாகும். இழிவு மனப்பான்மையே மனத்தின் பலவீனமாகும். கர்வமும் இழிவு மனப்பான்மையும் பிறோ பிறரோடு நம் ஒப்பிட்டு பார்ப்பதாலே ஏற்படுகிறது. அப்படி ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நான் பெரியவன் அல்லது நான் சிறியவன் என்று தோன்றும். இந்த மாதிரி ஒப்பிட்டு பார்ப்பதைப் போல பைத்தியக்காரத்தனம் உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. நம் வாழ்க்கையில் தோன்றும் எல்லா இன்னல்களுக்கும் நான் ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பார்ப்பது தான் காரணம். நம் முயற்சியும் உழைப்பும் எப்பொழுதும் கை கொடுக்கும் என்பதை நம்புவீர்கள்.